என் நாடார் ரத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வன் நாடார். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பதிவு போட்டு. நிறைய சமூக ஊடகங்களில் ஒரு சில சமூக சொந்தங்கள், தமிழ் குடியை சார்ந்தவர்கள், இப்போ குறிப்பாக எடுத்துக்கணுன்னா பறையர் சமூகத்தை சார்ந்த நிறைய இளைஞர்கள் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, மேல் சாதிகள் எனக்கூடியவர்கள் வந்து ஜாதி விகிதம் பார்க்குறாங்க, எங்களை வந்து ரொம்ப அடிமைத்தனமாக நடத்துகிறாங்க. இதை வந்து அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கண்டிஷன் இதாக வந்து எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஜாதியை ஒழிக்கணும்னா இந்த பெரும் சமூகங்கள் மண்ணை மண் நாங்கள் தான் ஆண்ட பரம்பரைங்கக்கூடிய சமூகங்களிடமிருந்து பொண்ணுங்களை வந்து காதல் பண்ணியோ கல்யாணம் பண்ணாதான் இந்த சாதிகள் ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறக்கூடிய அந்த நபர்களுக்கு, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு கண்டன பதிவு. பறையர் சமூகத்தை விடவும் கீழ் சமூகங்கள் இருக்குது. இந்த குதிரை வண்ணான்ட்டு குதிரை ப குதிரை வண்ணான்ட்டு ஒரு சமூகம் இருக்குது, வண்ணான் சமூகம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள உள்ள பொண்ணுங்களை எல்லாம் ஏன் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிங்க? மாப்பிள்ளை கொடுத்து பொண்ணு எடுத்து, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்து மாப்பிள்ளை எடுத்து இந்த வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியும் சமுதாய ஜாதி ஏற்றத்தாழ்வு குறையும்ல. ஏன் அந்த உங்களுக்கு கீழே எடுக்க மட்டும் ஏன் தயங்குது? ஆ, பெரிய பெரிய சமூகத்தில் எடுத்தால் மட்டும்தான் ஜாதி குறையுமா? ஏன் நீ வந்து கே உனக்கு கீழே உள்ளவங்ககிட்ட பொண்ணு கொடுக்க மாட்ட, பொண்ணு எடுக்க மாட்ட, மாப்பிள்ளை கொடுக்க மாட்ட, மாப்பிள்ளை எடுக்க மாட்ட. ஆனால் பெரும் சமூகங்கள்லேருந்து போய் நீ ல லவ் பண்ணுற மாதிரி வருவ, லவ் பண்ணுறேன்னு சொல்லுவ, அந்த பிள்ளையோட மனசை மாற்றுவ, அந்த பையனோட மனசை மாற்றுவ. அதுக்கப்புறம் ஏமாற்றி கூட்டு போயிட்டு அந்த பொண்ணை ஒரு பொண்ணாக இருந்துச்சுன்னா நிறையா பத்து இருபது பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணை வன்மமாக என்னென்ன பண்ணக்கூடாதோ பண்ணுவீங்க. அந்த பொண்ணோட பணத்தை வச்சு பணம் சம்பாதிப்பீங்க. இதுக்கு உன் கா ஜாதி தலைவர்கள், உன்னுடைய கட்சி தலைவர்கள் வந்து உரு உறுதுணையாக இருப்பான். அப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் கப்பு சுப்புன்னு வாயை மூடிட்டு போயிடணுமா? அப்போ வே அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோமா? ஏன் வெட்ட மாட்டோமா? நாங்களும் வெட்டுவோம். நீ செஞ்ச தப்பு. தைரியமாக இருந்த ஒரு ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளைக்கிட்ட நேருக்கு நேராக மோதணும். அந்த தைரியம் இல்லாமல் பொம்பளைங்க கிட்ட கோலை மாதிரி ஏ ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்க கூடாதோ அந்த வேலையெல்லாம் காட்டக்கூடிய நீங்கள் ஜாதி ரீதியான ஒழிப்பை பற்றி பேசலாமா? இந்த திமுக காரன் இருக்கான், ஜாதிகளை ஒழிப்போம் அப்படின்ட்டு, திராவிடம்ங்கிறான், கிறிஸ்தவம் முஸ்லீம் இந்த மூணுக்கும் ஒரு பிரச்சனைனா ஓடி வரான், இந்துக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வர மாட்டேங்கான். அதுலேயும் பாகுபாடு. ஆனால் நம்மளுடைய நிறைய இந்துத்துவவாதிகள் அவனுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஏடா இப்போ மாட்டு திருந்துங்கடா. படித்து எத்தனையோ பேர் நாகரிகமாக வந்தாச்சு. ஆனாலும் இன்னும் இந்த திருந்தாத ஜென்மங்களை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. இந்த பெரியார் அமைப்பு, இந்த ஆதி தமிழ் குடி அமைப்பு இப்படின்னு நிறைய பேர் சுற்றிட்டு திரியிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஓவரு ஓவரான வாழ்க்கையை நீங்கள் ஓவரான ஒவ்வொரு மேடையில் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு ஜாதிய கலவரத்தை உண்டு பண்ணுறதே நீங்கள் தான்டா. இங்கே எவனுமே இப்போ ஜாதி ரீதியாக பேசுகிறதில்ல. இந்தா இப்போ ஒரு முன்ன அந்த காலத்தில் இருந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவன் வந்தால் சாரம் கீழே தான் விழணும், தலப்பாகையை அவுத்தரணும், ம பணிஞ்சு நிற்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே கிடையாது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் நண்பனா மாமன் மச்சான் மாதிரி பழகிக்கிட்டு இருக்கான். நட்புக்குள்ளே அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டு இருக்கான். ஆனால் உங்களை வந்து இந்த சாதி ரீதியாக உங்களை ஒடுக்குறாங்க, மடக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பெரியார் சமூகம், ஆதி தமிழ் குடின்னு ஒரு அமைப்பு, நீ நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாடா? ஸ்டேஜ் ஸ்டேஜாக பட்டு ஏன்டா உங்கள் நீங்கள் வளர்ந்துக்கணுன்னா எப்படியோ பேசி வளரு. ஜாதியில் ஒன்று நடக்காததை ஏன் நடக்கிற மாதிரியே காட்டுற? அப்படி காட்டுறது தான் உங்கள் வேலையே. இங்கே யாரும் ஏற்றத்தாழ்வோட பார்க்கல. அவன் படிக்கிறான், ஒரு ஸ்கூல்லையும் காலேஜ்லேயுமே பா பார்த்துட்டு வந்து பேசு. எங்கேயும் இங்கே வந்து ஜாதிய கலவரத்தை வந்து நாங்கள் யாரும் உண்டு பண்ணலை. நீங்கள் தான் அங்கங்கே ஸ்டேஜை போட்டு உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நாடக காதலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் உனக்கு கீழே உள்ள சமூகங்களில் போய் பொண்ணு எடு, மாப்பிள்ளை கொடு, மாப்பிள்ளை எடு, பொண்ணு எடு, பொண்ணு கொடு. அது மட்டும் உனக்கு வலிக்குது ஏண்டா? இல்லை, மதுரையில் ஒரு இடத்துல அந்த குதிரை வண்ணான்ங்கிறவங்களுக்கு சொந்தமாக வீ பறையர் சமூகங்கள் தான் இருக்கிறீங்க. சொந்தமாக வீடு வாசல் அவங்க சொந்த கஷ்ட உழைப்பில் கட்டினாலும் அவங்களுக்கு அந்த மின்சார உதவி இப்போ கொடுக்க மாட்டேங்கிங்க, பாதையை கொடுக்க மாட்டேங்கிங்க, அதில் முள்ளை போட்டு அடைக்கிறீங்க. நீ எங்கள் வழியில் வரக்கூடாது தீட்டு அப்படின்னு. அப்போது நீங்கள் செய்கிறது மட்டும் ஜாதிய வன்கொடுமை இல்லையா? ஆ, நான் இங்கே இருக்கிற பெ பெரும் சமூகம் செஞ்சால் அது ஜாதிய வன்கொடுமை ஆயிருமா? ஏடா உனக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? அவங்களால கேட்க முடியல, கேட்க முடியாது, அவங்களுக்காக யாரும் இல்லைங்கிற ஒரே பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு நடந்தால் மட்டும், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் அது ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு நீங்கள் நினைப்பீங்களோ? எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை இருக்குது, ஒரு அளவு இருக்குது. அந்த சமூகங்களை க நாங்களும் சுற்றி காட்டி நாங்களும் பேசுவோம். அவங்களுக்காக ஒரு ஆதரவை கொடுத்து நாங்கள் நின்று, நீ முதல்ல அங்கே போய் பொண்ணு எடு, நீ முதல்ல அவனுக்கு மரியாதையை கொடுன்னு நாங்கள் நின்னா என்னடா பண்ணுவ?
மோதுறதுக்கு திராணி இல்லாமல் பொம்பளை சேலைக்கு முன்னாடி மற மறையக்கூடிய நாய்ங்க சும்மா அந்த தேவையில்லாத ப வேலையை பண்ணிக்கிட்டு பெரிய பெரிய இங்கே இருக்கிற பொண்ணுங்களுடைய மானத்தை கற்புகளை அழிச்சிக்கிட்டு இந்த நாட்டுக்கே சாபக்கேடாக அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு வாழ்கிறதுக்கே தகு தகுதி இல்லாத தற்கூரிகளாக இருக்கிறீங்க. நானும் ஒவ்வொரு சரி போனால் போதுன்னு எல்லா விஷயங்கள்லையும் பொ பொறுத்து தான் போகிறோம். இங்கே எந்த சமூகத்துலேயும் நாங்கள் வந்து ஓர வஞ்சனை வைக்கலை. இப்போ ஒரு நாடார் கடையில் நீ எடுத்துக்கிட்டீன்னா நாடார் மட்டும்தான் வந்து ஜாமான் வாங்கணுன்ட்டு கிடையாது, தேவர் மட்டும்தான் இங்கே வந்து ஜாமான் வாங்கணுன்ட்டு கிடையாது. யார் வேணாலும் வந்து ஜாமான் வாங்கி நல்லா பழகுன்னு தான் சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் தேவமார் ஹோட்டல் வச்சுருக்கான்னா தேவமார் மட்டும்தான் வந்து சாப்பிட்ணும், நாடாக்குமார் மட்டும்தான் வந்து சாப்பிடணும்னு அவன் சொல்லலை. எல்லா சமூகமும் வந்து இப்போ சாப்பிடுது. எந்த ச என் அவன் சமூகத்துக்கும் அதே உபசரிப்பு தான், உன் சமூகத்துக்கும் அதே உபசரிப்பு தான். இங்கே எவனும் அதில் ஏற்றத்தாழ்வு காட்டலை, சரியா? சும்மா இந்த குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுற கணக்கில் நீங்கள் வந்து அந்த அந்த காலத்து மைண்ட் செட்லேயே இருந்து ஒரு சிலவன் செத்து போயிட்டு இருக்கிறீங்க. நவீன காலம் மாறி போச்சு. ஜாதியை எந்த கொம்பை வந்தாலும் அசைக்க முடியாது, ஜாதியை அழிக்க முடியாது. இன்னைக்கு இதுக்கு மேலே ஜாதியை அழிக்கணும்னு நினைக்காத. அப்படி அழிக்கணும்னு நீ நினச்சிட்டீன்னா அது வளர்ந்து இன்னும் மேலே வருமே தவிர்த்து ஜாதி அழியாது. ஆனால் ஜாதிய பாகுபாடு இங்கே கிடையாது. ஜாதி யாராலையும் அழிக்க முடியாது. ஜாதிய பாகுபாடு இங்கே யார்கிட்டையும் கிடையாது. ஜாதி எங்கள் அடையாளம். அனைத்து சமூகங்களோடும் நட்புறவோடு தான் இருக்கிறோம். நான் பிறந்த குலத்தை நான் மதித்து நான் அதோடைய வழியில் என்னுடைய வம்ச வகையார்க வகையார்களை நான் முன்னிறுத்தி நான் பேசுவேன். நான் பழசை மறந்தேன்னா புதுசில் கான்செப்ட் பண்ணி நான் போய்கிட்டே இருக்கேன். என் முன்னோர்களை நான் மறந்தேன்னா நாளைக்கு என்னுடைய தலைமுறை எப்படின்னு எனக்கு தெரியாமல் போயிருமே. உன்னுடைய புகழை பாடு, உன்னுடைய வரலாறும் அங்கே ஏதாட்டும் ஒரு இடத்துல இருக்கும். ஓரவஞ்சனம் இல்லாமல் உன் வரலாறும் அங்கே இருக்கும். உன் முப்பாட்டனுடைய வீர வரலாறு இருக்கும். அதை கொண்டு வந்து முன்னாடி நின்று போ. யார் கேட்க போகிறா? தேவையில்லாமல் இந்த பெண்ணை காதலிப்போம் காதலிப்போம், கவுண்டர் பெண்ணை காதலிப்போம், தேவர் பெண்ணை காதலிப்போம், அது என்ன வன்னியர் பெண்ணை காதலிப்போம், இந்த கொள்கைலாம் உங்களுக்கு எதுக்குடா? அதே மாதிரி நாங்களும் க கொடி பிடிச்சி நீ காதலிக்கிற கவுண்டர் பெண்ணையாக இருக்கட்டும், தேவர் பெண்ணையாக இருக்கட்டும், கோனார் பெண்ணையாக இருக்கட்டும், வன்னியர் பெண்ணை காதலித்தாலும் உன் தலையை வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணால் உன்னால் தாங்க முடியுமா? நீ அதுக்கேற்றாப்புல நடக்கிற, நாங்கள் இதுக்கேற்றாப்புல நடக்கிறோம். உன்னால் முடியுமா? நிற்க முடியுமா? முதல்ல ஏன்டா பத்து பேர் உன் ஊருக்குள்ளே அருவாவை கொண்டு வந்துட்டு நின்னா அந்த பத்து பேர் எதுக்க திராணி இல்லாத நாய்ங்க நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு போராட்டம் கிராட்டங்கிற பேரில் இது பண்ணுவீங்களா? இதுக்கே ஒரு சில இடங்கள்ல எல்லாரும் லைக் வேறு, ஹார்ட்டிங் வேறு. ஏன்டா உங்களுக்கு அறிவே இல்லை? நீங்களாம் அக்கா தங்கச்சி ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலையா? மானங்கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த எஸ்சி பட்டியலில் எல்லா சமூகத்தையும் சொல்ல முடியாது. இந்த பறைய சமூகத்தை தவிர்த்து வேறு எந்த சமூகமும் இப்படி ஒரு செயல்களை செய்கிறதே கிடையாது. இடையில கூட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தலைவர் திரு கரிகால மல்லர் வந்து ஒரு பறையருக்கும் ஒரு அவருக்கும் உள்ள ஒரு சமூக வலைத்தள ஊடகத்தை பார்த்தேன். அதில் அவர் சொல்லியிருக்காப்புல, கரெக்டாக சொன்னாப்புல, நெத்தி அடி அந்த அவனுக்கு போட்டிருக்காப்புல. உன்ன மாதிரி நான் வன்னியர் பெண்ணை காதலிப்போம், நாடார் பெண்ணை காதலிப்போம், தேவர் பெண்ணை காதலிப்போம் நாங்கள் போகல. என் ஜாதி பெண்ணு தான் நான் காதலிப்பேன். என் ஜாதியோடைய வரலாறு என் சமூகத்துக்குள்ளேயே இருக்க திருமணங்கள் நடந்து என் சம்பிரதாயத்திலேயே நடக்கணும். உன்ன மாதிரி ஈனத்தனமாக இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள்லாம் நாங்கள் போ போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தக்க பதிலடி கொடுத்துருந்தாப்புல. எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. ஒரு சாதியின் தலைவனாக ஒரு சாதியின் ஒரு முன்னெடுப்பை உன்னுடைய வரலாறை நீ தான் வந்து எப்படி கொண்டு போகணுன்னு தெரியும். அதை விட்டுட்டு அந்த பெண்ணை காதலிப்பேன் இந்த பெண்ணை காதலிப்பேனுங்கிற அந்த கான்செப்ட்லேயே விட்டுரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, அவங்க மனசுக்கு ஏற்றாப்புல பிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் அதுக்கு பேர் காதல். அதை விட்டுப்புட்டு அந்த சமூகத்தை நாசம் பண்ணணும், அந்த குடும்பத்தை நாசம் பண்ணணும், அந்த பெண்ணை கற்பழித்து அந்த அந்த சமூகத்தை பழி வாங்கணும், இல இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சுத்தக்கூடிய அந்த பறைய சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்லுகிறோம். ஆயிரம் வாட்டி பல பேர் வீடியோ போட்டிருக்கலாம், பேசியிருக்கலாம். நான் துணிஞ்சு தைரியமாக சொல்கிறேன், பண்ணி பாரு. இதுக்கு மேலே நடக்கக்கூடியதை விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். நாடார் சமூகம் மட்டுமல்ல, எல்லா நீ சொல்லக்கூடிய பெரும் சமூகங்களும் அதில் இருக்க இளைஞர்களுடைய வீரமும் ஈரமும் அப்போ தெரியும். நீ ஒரு ஆம்பளை மயிராக இருந்தா ஒரு ஆம்பளை மயிராக இருந்தால் டைரெக்டாக ஆண்கள்கிட்ட போய் மோது. இந்த கோலத்தனமாக பொம்பளைங்க பின்னாடி போய் சுற்றி அவங்க வாழ்க்கையை சீரழிக்கிற வேலையை இத்தோட்ட நிறுத்திக்க. உனக்கு ஆயிரம் கட்சிக்காரனும் சப்போர்ட் இருக்கலாம், உன் கட்சியிலேயே அவன் எம்எல்ஏ எம்எல்ஏவாக இருக்கலாம், அமைச்சராக கூட இருக்கலாம், அவன் எவ்வளோ பெரிய இதாக வேணாலும் இருக்கட்டும், சரியா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தன்மானம் முக்கியம். ஏன் உன் உன்னோட குடும்பத்துலேயும் உனக்குன்னு ஒரு தா தாய் இருக்கா, த தங்கச்சி இருப்பா, அக்கா இருப்பா. அந்த மாதிரி ஒரு பெ பெண்ணை இன்னொருத்தன் அந்த மாதிரி தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா உனக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நீ இந்த மாதிரி இச்சித்தா எங்களுக்கு இருக்கும். உனக்கு அந்த டைமில் எப்படி கோபம் எழும்புமோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கும். ஆனால் நீ உண்மைக்குமே அந்த மாதிரி கோபம் இல்லை எங்களுக்கெல்லாம் வராது. இந்த நிறைய பேர் நான் அந்த மெசேஜெல்லாம் பார்த்துருக்கேன், நாங்களாம் அப்படி பண்ணவே மாட்டோம், அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க கையில் விட்டுருவோம் அப்படின்னு போனால், நீ எல்லாம் தமிழனே இல்லைடா நாயே, தற்கூரி நாயே, நீ தமிழனே கிடையாது. வீர தமிழன், ஒரு உண்மையான தமிழனுக்கு நீ பிறந்திருந்தீன்னா, உன் வம்சாவளி உண்மையாகவே தமிழனாக இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் நீ வந்து வெட்கப்படணும், அசிங்கப்படணும், கோவப்படணும். அப்படி எதுவுமே இல்லை அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம், அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையிலன்னு நீ விட்டுட்டு போனீன்னா நீ தமிழனே கிடையாது. நீ அதுக்கு இருக்கிறதுக்கு இல்லாமே போகலாம், நாண்டுக்கிட்டு சாவலாம். பயங்கிறது எல்லா சமுதாயத்துக்கும் ஒன்று தான். பிள்ளைகளை பெற்றவங்க கேட்டுப்பார், இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே கற்பழிப்பு, சூதா பெண்களை வச்சு அங்கங்கே ஒரே மானவங்கப்படுத்துகிற வீடியோக்களும் சமூக வலைதளங்களும் அதான் ஓடுது. எல்லா நாடுகள்லேயும் இந்தியா வல்லரசு ஆகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இந்தியாவில் இந்த மாதிரி அல்ற சில்லறைங்களும் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. உலக நாடுகளில் எத்தனை அரைங்குறையுமாக சட்டி போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற நாட்டில் கூட இந்த மாதிரி நடக்கலை. முழுசாக போத்திட்டு போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி நடக்கு. கேட்டால் மோடி ஆட்சி வந்ததுனால தான் இந்த மாதிரி நடக்கு, ஸ்டாலின் ஆட்சி வந்ததுனால தான் இந்த மாதிரி இருக்குது, எடப்பாடி ஆட்சி வந்ததுனால தான் இந்த மாதிரி இருக்குது, ராகுல் காந்தி ஆட்சியில் இருந்து இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்கு அப்படின்னு ஒவ்வொரு கட்சிக்காரன் மேலே இவனும் அவன் அவன் மேலே இவன் திணிச்சு போடுறது. இதுக்கு காரணம் அவங்களும் கிடையாது, இவங்களும் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் உன்னை வந்து ரேப் பண்ண சொல்கிறான், மோடி வந்து ரேப் பண்ண சொன்னாரா, இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரன் வந்து உங்களை ரே ரேப் பண்ண சொன்னானா, ஸ்டாலின் வந்தாரா, எடப்பாடி வந்து சொன்னாரா? உனக்கு ஒரு தாட்டுனா நீ அவனை சொல்லுவ, அவன் இவனை சொல்லுவான். இது ஒரு பொழப்பு மயிறு. உண்மையாகவே இந்த மாதிரி செய்யக்கூடிய சம்பவங்கள், இந்த மாதிரி தவறாக பெண்களை பார்த்து தவறாக பெண்களை சின்ன பல குழந்தைங்களையும் பண்ணக்கூடியவங்களை சட்டம் தண்டிக்காவிட்டில் இந்த சமூகம் தண்டிக்க வேண்டும் என்பதை வந்து உறுதிப்படுத்துனீங்கன்னா உண்மையாகவே ஒரு அக்கா தங்கச்சியோட ஒரு உண்மையான தாய்க்கு பிறந்த எந்த ஒரு ஆண்மகனும் அவன் அவனுக்கு அறுக்க வேண்டிய அந்த ஆண் உறுப்பை அறுத்து போடுவான்.
பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. இந்த கஞ்ச ஈத்துற நிறைய பசங்க வாழ்க்கையில் இளம் வயது சிறுமிகள் வாழ்க்கையில் விளையாடக்கூடிய படித்த கிறக்கம் பிடிச்சவங்களும், இந்த படிக்காமல் காம வெறி பிடிச்ச நாதாரிகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம். சமுதாய ரீதியாக இருந்தாலும் அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு அரணாக தான் இந்த நாடார் சமுதாய இளைஞர்கள் இருப்பார்கள். நாங்கள் மட்டுமல்ல, எங்களோடு இணைந்து தேவர் சமூகம், வன்னியர் சமூகம், தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், கவுண்டர் சமூகம், இப்படி போன்ற எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் உங்களை கருவறுப்பார்கள். பெண்ணை மதிக்க கத்த கற்றுக்கிடணும். அவன் தான் தமிழன். எத்தனையோ பெண் தெய்வங்களை கும்பிடுறோம். அப்படி தெய்வங்களை கும்பிடுற நாமே ஒரு பெண்ணை தவறாக சித்தரித்து உனக்கு திருமணமான அந்த திருமணம் முடிந்த உன்னுடைய மனைவியை கூட உன்னால் தவறாக யோசி அப்படி யோசிக்கக்கூடாதுங்கிறது தான் சட்டம். அதுதான் தர்மம். தமிழ் த தமிழ் ம மகனுடைய உண்மையான தர்மமே அதுதான். ஆனால் அதெல்லாம் விட்டுப்புட்டு இந்த நிறைய ஈத்தரைங்க செய்யக்கூடிய இந்த காம கொடூரர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவன்லாம் தமிழனே தெரி தமிழன் சொல்லிக்கே அவன்லாம் அவன் வெக்கப்படணும். முதல்ல அவனை தமிழனாகவே சேர்க்கக்கூடாது. அது இல்லாமல் அவன்லாம் உசுரோடு இருக்கவே கூடாது. ஆனால் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் ஆறு மாதம் கழித்து ஜாமீனில் வெளியே வந்துடுறான். அதுக்கப்புறம் அவன் குடும்பம் அவனை உபத உபசரிக்குது. தன் குடும்பத்தில் ஒருத்தன் அப்படி இருக்கான்னு தெரிஞ்சால் தன் அந்த தாயே அவனை தலையை திருவி போகணும்லாம் மறந்து வச்சு கொல்லணும். அதை செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் பயம் வந்துடும். இல்லை அவன் தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் அவனை கல்லாலே அடித்து கொல்லணும். இல்லை நடு ரோட்டில் கர கரன்னு வண்டியில் போட்டு இழுத்து அவன் ஆணுறுப்பு கரையிற அளவுக்கு அடித்து அப்படி சாவடிச்சிருங்க. அதை பார்த்து இன்னும் பத்து பேர் திருந்துவான். ஏன் சொல்கிறேன்னா, இப்போலாம் பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரங்கிறோம். ஆனால் நானும் நானே நிறைய நினச்சேன், என்னப்பா பெண்களுக்கு மட்டும்தான் எல்லா சலுகையும் கொடுக்குறாங்கன்னு. எந்த சலுகை கொடுத்தாலும் ஒரு பெண்ணுக்கு உண்மையான சுதந்திரங்கிறது வந்து சத்தியமாக கிடைக்கல. அது கிடைக்கிற மாதிரி நடந்துக்க மாட்டேங்காங்க. ஒரு சில பெண்களை வந்து நான் சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி போகக்கூடிய பெண்களை வந்து அவங்க பெற்றவங்க திருத்துறாங்களோ இல்லையோ, அந்த மாதிரி போகிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. போய் அவங்கக்கிட்ட போய் மாட்டுங்கடா. அதை விட்டுப்புட்டு படிக்கிற குழந்தைங்க, அஞ்சு வயசு பத்து வயசு பிஞ்சு விளையாட்டு குழந்தைங்க, ஒரு கனவோடு இருக்கிற இள இளைஞிகள், இவங்க எல்லாரையும் டார்கெட் பண்ணி உங்கள் காம பசியை தீர்த்துக்கிடுறீங்க. இது வந்து தவறுன்னு தெரில. அப்படி தவறுன்னு தெரியாமல் இன்னும் செய்யக்கூடிய பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, இனிமே இனிமேல் தமிழனாக இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் மத்தியில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். அவன் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் தட்டி கேளுங்க, எதிர்த்து அடிங்க, சப்போர்ட்டுக்கு வருவான். ஒருத்தன் பே எலும்புனா தான் பத்து பேர் அதில் கூட சேர்ந்து வருவான். அதில் வந்து மும்முரமாக இருக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவை போடுறேன். அது இல்லாமல் இந்த ஜாதி ரீதியாக நான் அந்த பெண்ணை காதலிப்பேன், இந்த பெண்ணை காதலிப்பேன், கடைசியில் நான் நாசமாக்குவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அவனுங்களுக்கும் இதுதான் நடக்கும், பார்த்துக்க. இங்கே வந்து எங்களுக்குள்ளே என்னன்னா, நான் பெரியவன், நான் தான் மன்னர், நீ தான் மன்னர்னு இங்கே வரலாறு ரீதியாக சண்டை ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்பப்போ அடிதடிகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பெண் பிள்ளைக்கு த தவறுனா உன் சமூகத்தில் இருக்கக்கூடிய உன் ஒரு பெண் பிள்ளைக்கு தப்பு ஒன்று நடந்திருக்குன்னா கூட நாங்கள் கொந்தளிப்போம். அதுதான் உண்மையான தமிழனுடைய ரத்தம். அது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொள்கையில் தூக்கி தூர போட்டுட்டு உன் சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அதை பாரு. உன் சமுதாயத்துக்கு உனக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சுட்டு போ. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு மேலே இந்த சமூக ஊடகங்களுக்குள்ளே வந்துக்கிட்டு இந்த கற்பழிப்பு, இந்த மாதிரி பிற சமூகங்கள் பெண்களை சீண்டுவது, இந்த கொலை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நடத்தாதீங்க. அப்படி நடத்தும்போது வேறு ஒரு மொத்த அனைத்து சமூக தமிழ்குடியின் சமூக வாரியான ஒரு அமைப்பு வேறு மாதிரி உருவாகும். அதுக்கு காவல்துறைக்கே அடங்காத லெவலில் கொண்டு வர அளவுக்கு நாங்கள் பண்ணிப்பிடுவோம், பார்த்துக்கோங்க. இங்கே பா வந்து மதிக்கக்கூடிய லெவலில் தான் பெண்களை இருக்கணும். எத்தனையோ தெய்வங்களை வணங்குகிறோம், எத்தனையோ பெண் தெய்வங்கள் காவல் தெய்வங்களாக இருக்குது. அப்படி போற்றி வணங்கக்கூடிய பெண் தெய்வங்களை நம்ம வணங்கக்கூடிய தமிழர்கள் பெண்களையும் அதே போல் தான் பார்க்கணுமே தவிர்த்து உங்கள் காம பசிக்கு அவங்கள இரையாக்குற மாதிரி பார்க்காதீங்க. அது வந்து ஒரு தமிழனுக்கு அழகு அல்ல என்பதை தெரிவித்து கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.